ஹலோ கேமர்ஸ், ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் போயிட்டு இருக்கு. இந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டு பாருங்க நண்பா, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ இன்னும் 2Kக்கு வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் தான் இருக்குது, நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடிச்சிடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா முன்ன வந்து பார்த்தீங்கன்னா பேரடாக்ஸில் ஒரு டியோ எமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல புதுசாக ஷூ ஷைனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு டியோ எமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்க்கலாம் அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த வீடியோவை நான் இந்த இதுலேயே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து மறக்காமல் வந்து கண்டிப்பாக வந்து கடைசி வரைக்கும் பார்க்கணும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா அந்த டியோ எமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஷூ ஷைனிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும் நண்பா. ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. டான்ஸ் ஆடி ஒருத்தன் வந்து கால் ஷூ வந்து துடைப்பான். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா இது ஷூ ஷைனிங், அதாவது ஷூ பாலிஷ் போடுற இடத்துல இருந்து ஆட்டையை போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த எமௌண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா OB47 base பண்ணி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ஐட்டம்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் டைமண்ட் டிஸ்கவுண்ட் ஈவெண்ட்டாக விட்டுட்டு இருந்தானுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கோல்டில் விட்டுருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கன் கிரேட் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா கோல்டில் விட்டுருக்காங்க. ஸோ வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து என்னென்ன கன் பிடிச்சிருக்கோ வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன், இங்கே பாருங்கள். பார்த்தா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்களா கன், AK கன்னு, ACBD கன்னு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த டிஷர்ட் பிடிக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் டிஷர்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்மியான, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன்லாம் எடுக்க முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்வர் கூடிய சீக்கிரம் வந்து கொண்டு வந்துருவானுங்க. ஸோ கன் முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் வந்து எடுத்துக்கிற மாதிரி வந்து கோல்டு காயினில் எடுத்துக்கிற மாதிரி ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் OB47 store அப்டேட்டுன்னு சொல்கிறாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நியூ டேமேஜ் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து OB47 base பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செட்டிங்ஸ் ஒன்று கிடைக்க போகுது. நெட்வொர்க் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஆப்டிமைசேஷன் மட்டும்தான் நமக்கு இந்த சர்வரில் இருக்கும். சாரி, இந்த சர்வர்லங்க இந்த அப்டேட்டில் இருக்கும். ஸோ அடுத்தது அப்டேட்ல இருந்து டேமேஜ் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் diamond royale voucher, weapon royale voucher, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு ராயல் வவுச்சர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வவுச்சர் இருந்தது. அப்புறம் இன்குபேட்டர் வவுச்சர் முதற்கொண்டு இருந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பிளேயர் கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டியது இன்குபேட்டர் வவுச்சர் மட்டும்தான். அப்புறம் வெப்பன் ராயல் வவுச்சர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் விட்டுருக்காங்க. Gold royale voucher, diamond royale voucher. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் டோக்கன். அதுக்கு தந்தாப்புல பார்த்தீங்கன்னா நியூபி வவுச்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வவுச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன மாதிரி அப்டேட்டில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு சுத்தமாக தெரியல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதையே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா OB47 base பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமாக இன்டர்லாண்டை பேஸ் பண்ணி வரனால முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த அளவுக்கு அப்டேட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து வேறு லெவலில் கொடுத்து வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் கன் வந்து ரிவைல் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் கன்னா எப்படின்னு சொல்லிட்டு தெரில.
சார்ஜ் பஸ்டர் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கன்னை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா M10 modify பண்ணி இருக்குது. ஆனால் வந்து சார்ஜ் பஸ்டர் என்ன எஃபெக்ட் கொடுக்குமோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதே கன்ஸ் மெத்தட் தான் வந்து இந்த கன்லேயும் இருக்குது. ஸோ வந்து பாருங்கள், வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் M590 சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கன்று பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எனிமி எங்கெங்கிருந்தோ அடிக்குது. ஒரு அடி அடித்தா ஒரு அடி வந்து கீழாவில் விழுவுது. ஸோ என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் டவரில் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு போகணும் தேவையில்ல. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கேன்னு வந்து நம்ம இந்த ஸ்கை மூலமாகவே நம்ம போய்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு பாக்ஸ் ஏர்ட்ராப் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை 4 தடவை குத்துனா பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இப்போ புதுசாக ஒரு ஜிப்லைன் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஜிப்லைன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவர்ஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேகமாக போகிற அளவுக்கும் வந்து ஆப்ஷன் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அப்புறம் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா கொஞ்சம் லாபி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் அங்கேயும் இங்கேயும் போகணும் தேவையில்ல. இந்த லைனை பிடிச்சே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடு குடுன்னு ஓடிடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கிறேன். இந்த வீடியோ விட்டு நான் கிளம்புறேன். Tata, bye bye.